தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال الله عز وجل في كلامه القديم الفرقان الحميد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعثرت العوالم بطيب ذكره ورياه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மகத்தான ஃபழ்ல் ரஹ்மத் அருட்கிருபையினால் நமது ஷேக் நாயம் அவர்களுடைய துவா தவஜுகை கொண்டு நமது சேலம் மாநகரத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பு மிகுந்த திக்ர் மஜ்லிஸிலே அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஆன்மீக மாநாட்டிலே நம்மை எல்லாம் ஒன்று கூட்டி இருக்கின்றான். அந்த வல்ல ரஹ்மானுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபி. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா தனது பிரியத்திற்குரிய தன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹலீஃபாவான இந்த மனிதனுக்கு மற்ற படைப்பினங்களுக்கெல்லாம் சொல்லாத விதத்தில் வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஃபமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின் இனத்தினரையும் என்னை வணங்குவதற்காகத்தான் நான் படைத்திருக்கின்றேன் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றான். அதற்கு ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், குர்ஆன் விரிவுரையாளர்களின் தலைவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தரும் பொழுது, இல்லா லியஅரிஃபூன், அல்லாஹ்வை நம்மிலும் பிற படைப்பினங்களிலும் அவன் எப்படி இருந்து நம்மை எல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கின்றான் என்ற உணர்வோடு அவனை அறிந்து நாம் வணங்குவது என்பதாக அவர்கள் விளக்கம் சொல்லியிருக்கின்றார்கள்.
அப்படிப்பட்ட அந்த ஞானத்தை, இர்ஃபான் உடைய அந்த ஞானத்தை அடைவதற்குத்தான் நாம் பையத்து பெறுகின்றோம். ஷேக் நாயிம் அவர்களுடைய கரம் பற்றி நாம் வாக்குறுதி கொடுக்கின்றோம். அதன் மூலமாக நாம் அல்லாஹ்வையே சதா நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை பெறுகின்றோம். யாத ஹக்கு யாஃப்த ஹக்கு என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வை சதா நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த எந்த ரப்பை நாம் நினைக்கின்றோமோ அந்த ரப்பை நம்மிடத்திலும் பிற படைப்பினங்களிடத்திலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஷுஹூதினுடைய மகத்தான அந்த பாக்கியத்தை நாம் அப்பொழுது பெற்றுக்கொள்கின்றோம். இதுதான் இந்த மஜ்லிஸினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கமாக அமைந்திருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, ஷேக் நாயிம் அவர்கள் அடிக்கடி நமக்கு செய்யக்கூடிய உபதேசங்களில் ஒன்று, அண்ணல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்பவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வர்சுக்ன திபா, இறைவா உண்மையை உண்மை என்று உணரக்கூடிய வாய்ப்பை தருவாயாக. வ அரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்ன ஜித்தினாபா, அசத்தியத்தை பொய்யை அது பொய்தான் என்பதை உணரக்கூடிய பாக்கியத்தையும் எனக்கு தருவாயாக. நாம் பல சந்தர்ப்பங்களிலே மனிதர்கள் பலவீனத்தின் காரணத்தினால், அவர்களுடைய இயல்பாக இருக்கக்கூடிய அந்த பலவீனத்தின் காரணத்தினால் மற்றவர்களை பற்றிய கணிப்பிலே தவறு இழைப்பவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவனை நல்லவன் நம்பினேன், என்னை ஏமாற்றி விட்டான், இப்படி சொல்லக்கூடிய நிலை நம்முடைய வாழ்க்கையிலே பல கட்டங்களில் வருவதை நாம் பார்க்கின்றோம். உண்மையை சரியானதை சரியானதென்று தீர்மானிக்க முடியாத ஒரு நிலையில தவித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுடைய தரம் முழுக்க அப்படித்தான் இருக்குமா என்றால் ஒருபொழுதும் இல்லை. அவர்களிலும் உன்னதமானவர்களை நம்மிடத்திலே வைத்திருக்கின்றான். அந்த உன்னதமானவர்களோடு நாம் இணைந்திருப்பதன் மூலமாக சத்தியத்தை, உண்மையை, உண்மையாளர்களை கண்டடையக்கூடிய வாய்ப்பை நாம் பெறுகின்றோம். அதுதான் மிக முக்கியமானது. நம்ம வாழ்க்கையில சம்பாதிப்பது என்பது மிக குறைவு. அதை யார்கிட்டயோ கொடுத்துட்டு ஏமாந்துட்டு போயிட முடியாது. நாம் செய்யக்கூடிய அமல்கள் மிக குறைவு. அதை நாம் விழலுக்கு இறைத்த நீராக பால் வடித்து விட்டு லல்ல சாயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையில எதையோ நினைச்சு என்னமோ நினைச்சு அவருடைய அமல்கள்லாம் வீணா போச்சு என்ற நிலைக்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. அதற்கு நாம் நம்முடைய ஷேக் நாயிம் அவருடைய கரம் பற்றினால்தான், அதன் மூலம்தான் நாம் யாரிடத்திலே சரியான முறையில் நாம் நல்லவர்களையும் தீயவர்களையும் அறிந்து பழக முடியும். நம்முடைய அமல்களில் இருக்கக்கூடிய தவறுகள் என்ன என்பதை உணர்ந்து நாம் செம்மைப்படுத்திக் கொள்ள முடியும். அதுதான் இந்த பையத்தினுடைய நோக்கங்களிலே உன்னதமான நோக்கங்களில் ஒன்றாக அமைந்திருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இதனை கஷ்பு என்பதாக நம்முடைய ஞானப்பாட்டையிலே சொல்லித் தரப்படுகின்றது. உண்மை நிலையை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா வெளிச்சப்படுத்துகின்றான். இந்த உள்ளத்தை அவனிடத்திலே ஒப்படைக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அது உண்மை நமக்கு துலங்க ஆரம்பிக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகு ஃபிராசத்தல் முஃமின், ஒரு முஃமின் அவன் அல்லாஹ்வினுடைய பார்வையை கொண்டு அவன் பார்க்கின்றான். ஒரு இறை நம்பிக்கையாளன் சாதாரணமானவன் அல்ல.
ஒரு முஸ்லிம் என்பதனுடைய நிலை வேறு. நாம் தொழுகின்றோம், நோன்பு வைக்கின்றோம், ஜக்காத்து, ஹஜ் போன்ற அமல்களிலே ஈடுபடுவதன் மூலமாக ஈமானில் உறுதிப்பாட்டை அடைந்து விட்டோம் என்பது பொருள் அல்ல. ஈமானின் உறுதிப்பாடு என்பது நாம் யாருடன் சேர்ந்திருக்கின்றோம் என்பதனால் தீர்மானிக்கப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சேர்ந்திருந்ததனால் சஹாபாக்களினுடைய ஈமான் உறுதிபட அமைந்திருந்தது. அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஈமானின் தரத்தை கொண்டு தங்களுடைய தரத்தை அவர்கள் உயர்த்தி கொள்பவர்களாக இருந்தார்கள். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ஹதீஸ் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக அமைந்திருக்கின்றது. இத்தகு ஃபிராசத்தல் முஃமின், ஒரு இறை நம்பிக்கையாளனின் கணிப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபைன்னஹு யன்துருன மின் நூரில்லா, அல்லாஹ்வினுடைய பார்வையை கொண்டு, ஒளியை கொண்டு அவர்கள் பார்க்கின்றார்கள். நம்முடைய ஞானவான்கள், நம்முடைய சேகநாயகம் அவர்கள் பல நூறு சந்தர்ப்பங்களிலே நாம் பார்த்திருப்போம், நம்முடைய உள்ளங்களை எடை போடக்கூடியவர்களாக, படம் பிடிப்பவர்களாக அவர்கள் அமைந்திருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே நாம் நம்முடைய குறைகளை சொல்ல வேண்டிய தேவையில்லை, நம்முடைய தவறுகளை நாம் எடுத்துரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுடைய சபையிலே அவை களையப்படக்கூடிய காட்சியை கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இது எல்லோருக்கும் வாய்க்கக்கூடிய ஒன்று அல்ல என்பதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அல்லாஹ் குர்ஆனிலே அதனை ஒரு உன்னதமான ஒரு தரத்திலே வைத்து சொல்லி காண்பிக்கின்றான். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லுகின்றான், வகதாலிக்க நுரி இப்ராஹிம மலக்கூத்த சமாவாத்தி வல்லர்து, வானம் பூமியினுடைய அதிகாரத்தை பற்றியெல்லாம் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் எடுத்து காண்பிப்போம். அவர்களுக்கு இது எல்லாம் எப்படியெல்லாம் இந்த வானம் பூமி இயங்குது பாருங்க, இது சாதாரணமாக ஏதோ சூரியன் இயங்குகின்றது, சந்திரன் இயங்குகின்றது என்பதாக சொல்லி இருமாந்து போய் நாம் நமக்கும் ரப்புக்கும் மத்தியில் எந்த தொடர்பும் இல்லை என்பதாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லை. நீ யோசிச்சு பாருங்க, இந்த சூரியனும் சந்திரனும் எப்படி பிரம்மாண்டமாக இயங்குகின்றதோ, அதிலே அல்லாஹ்வினுடைய வல்லமை எப்படி இருக்கின்றதோ, அதை கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒருவனுக்கு கிடைத்தால் அவனுடைய ஈமான் யக்கீன் எந்த அளவிற்கு பிரகாசிக்கும். அதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அங்கே சொல்லி காண்பிக்கின்றான். ஒமினல் யக்கீனி மா துஹவ்வினு பிஹி மஸாயிபித் துன்யா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், இந்த உலகத்தினுடைய சோதனைகள் நமக்கு ஏன் பெரிதாக தெரிகின்றது என்றால், ரப்பை பற்றிய யக்கீனற்றவர்களாக நாம் இருக்கின்றோம். ரப்பை பற்றிய யக்கீனை உருவாக்குவதற்காக நமக்கு இருக்கக்கூடிய வழங்கப்பட்ட பாட்டை தான் இர்ஃபானுடைய பாதை. அல்லாஹ்வினுடைய அதிகாரத்தை நாம் உள்ளே நுழைந்து பார்த்துவிட முடியாது. பார்த்தவர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள், பார்த்தவர்கள் நமக்கு கண்ணுக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பார்த்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆயத்தினுடைய கடைசியில் அல்லாஹ் இப்படி சொல்கின்றான், வலி யக்கூன மினல் மூக்கினீன், அவர்கள் யக்கீன் உள்ளவர்களாக அவர்கள் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் வானம் பூமியினுடைய அதிகாரத்தை எல்லாம் ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காண்பித்தோம். அன்பிற்குரியவர்களே, இது எவ்வளவு உன்னதமான ஒரு விஷயம். இதை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பாடப்புத்தகங்களின் வாயிலாக வரக்கூடிய கல்வி ஞானத்திற்கு அப்பால் அதை மேம்படுத்திக் கொள்ளும் விதமாக, நம்முடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜை அதை முழுமைப்படுத்திக் கொள்ளும் விதமாக, அது சத்தும் உரமும் மிக்கதாக அதை ஆக்கிக் கொள்ளும் விதமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு பெரும் பாக்கியத்தை, பையத்தினுடைய வாழ்க்கையினுடைய அந்த வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். இங்கே ஞானவான்கள் நமக்கு தெளிவை அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். இது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயமாக இருக்க முடியுமா?
ஒரு உள்ளத்தினுடைய உண்மை தன்மையை உணர்வதற்கு ஒரு மனிதர் என்ன செய்ய வேண்டும்? ஞானப்பாட்டையில் அதை பற்றி தெளிவுபடுத்தப்படுகின்றது. அதையெல்லாம் நம்ம கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கலாம். நம்ம இப்படியெல்லாம் இருக்கிறோமா? இப்படி இருப்பது என்பது எப்படி சாத்தியமாகின்றது? இந்த ஞானப்பாட்டையில் எதையெல்லாம் நம்ம பெற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்பதை பற்றிய ஒரு சிறு சீர்தூக்கலுக்காக அதை நாம் அந்த சிந்தனைகளை நாம் வைப்பதற்காக அது நமக்கு பயன்படுகின்றது. அதில் தெளிவுபடுத்தி காண்பிக்கப்படுகின்றது. நமக்கு உள்ளத்தினுடைய உண்மை நிலை, ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியணுமா? அந்த கஷ்பு நமக்கு கிடைக்கணுமா? அதற்கு 7 விதமான அந்த அம்சங்களை ஞானப்பாட்டை நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஒன்று, கல்லுல் பசரி அனில் ஹராம், தீயனவற்றை பார்க்கக்கூடாது. தீயனவற்றை அல்லாஹ் பார்க்கக்கூடாது என்று சொல்லி இருப்பதை பார்க்கக்கூடாது. அந்நிய ஆணும் பெண்ணும் அவர்களுக்கு அனுமதிக்கப்படாதவற்றை பார்க்கக்கூடாது. இன்று இருக்கக்கூடிய நிலையை நாம் சீர்தூக்கி பார்க்கலாம். ஒரு சுருக்கமான நேரத்தில் நம்முடைய சிந்தனைகளுக்குள்ளே வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் இது. அதில் வரிசையாக நமக்கு சொல்லி காண்பிக்கப்படுகின்றது. கஃபுன் நப்சி அனி ஷஹவாத், ஆசாபாசங்களை விட்டு மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அதே போன்று அதமு இத்திபாயில் ஹவா ஒத்த சர்ருஃபாத்தி தபா, மனோ இச்சையை பின்பற்றுவதை அந்த இடத்திலே விட்டுவிட வேண்டும். அக்குல் லுக்மத்தில் ஹலால், ஹலாலான உணவை மட்டும்தான் உண்ண வேண்டும். ஹலாலான உணவைத்தான் நாம் உண்ண வேண்டும். நாம ஷேக் நாயம் அவர்களிடத்தில் பையத்து செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் நாம் அவர்களிடத்தில் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளில் இவையெல்லாம் அமைந்திருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் வாக்குறுதி கொடுக்கின்றோம். இது எவ்வளவு அசாத்தியமான ஒரு செயல்பாடாக இன்று மாறிவிட்டது. ஹலாலான ஒரு உணவை சாப்பிடுவது இன்னைக்கு அசால்ட்டா சொல்றாங்க, சாப்பாட்டுக்கெல்லாம் நாங்கள் ஹலாலா தாங்க வச்சிருக்கிறோம், மற்றவற்றுக்கு தான் ஹராம நாம் பயன்படுத்திக்கிறோம். இவர் யாரோ ஒரு மூமின்களுக்கு அப்பாற்பட்டவர்களா, நன்கு தொழக்கூடியவர்கள், நல்ல முஸ்லிமினுடைய தோற்றத்தில் இருப்பவர்கள், அவர்களுடைய நாவிலிருந்து தான் இப்படி வருகின்றது. சாப்பாட்டுக்கு மட்டும் வேண்டாம் நாங்கள் ஹலாலா வச்சுக்கிறோம், மற்றவற்றுக்கு நாங்கள் ஹராமை பயன்படுத்திக்கிறோம்னு சொன்னா அப்போ அந்த ஹராம் வந்து கணக்கில் எடுக்கப்படாத ஒன்றா? நாம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இது நம்முடைய தீர்மானங்களை தவிடுபடியாக்கி விடுகின்றது, நம்முடைய பார்வையை குன்றச் செய்கின்றது, ஒருவனை பற்றிய எடை போடக்கூடிய அந்த ஒரு தரத்தை அது நம்மிடத்தில் குறைக்கின்றது. இதையெல்லாம் களையாமல் நாம் நல்ல மனிதர்களாக, ஒரு ஃபிராசத் என்று சொல்லக்கூடிய மற்றவர்களை பற்றி சரியான கணிப்பை செய்யக்கூடிய மனிதர்களாக நாம் ஆக முடியாது. அந்த வரிசையிலே நமக்கு மேலும் சொல்லி காண்பிக்கின்றார்கள், சக மனிதர்களை பற்றி தீய எண்ணத்தை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அன்புது அன்சு இல்லன்னி ஃபி ஹல்கில்லா, அல்லாஹ்வினுடைய எந்த படைப்பை பற்றியும் தவறான எண்ணம் கொள்ளக்கூடாது. இது இன்றைக்கெல்லாம் இருக்கக்கூடிய நிலையில நம்ம பார்க்கிறோம். ஒரு 4 பேர் கூடி உட்காந்து அவன் பக்கத்தில் போனாலே நம்மளை பற்றி ஏதாவது பேசிடுவானோ என்பதாக பயப்படக்கூடிய ஒரு நிலை. அந்த பக்கம் போயிடாதீங்கப்பா, நம்மளை பற்றி பேசிடுவான். 4 பேர் உட்காந்துருந்தான், ஒவ்வொருத்தனா எந்திரிச்சு போனான், அவனை பற்றி மற்றவங்கெல்லாம் பேசிகிட்டே இருந்தாங்க. கடைசியாக ஒருத்தன் இறுக்கமாக உட்காந்துருந்தான். ஏன் இப்படி உட்காந்துருக்கேன்னு கேட்டாங்க. அப்போ சொன்னான், நானும் எந்திரிச்சு போயிட்டா என்னை பற்றி நீங்கள் பேசுவீங்க, என்னுடைய தவறுகளை பற்றி பேசுவீங்க. இதுதான் இன்னைக்கு உள்ள நிலவரம். ஒவ்வொருவரை பற்றியும் தவறான அபிப்பிராயங்கள். நம்மை படைத்த ரப்புல் ஆலமீனை பற்றி நல்லெண்ணம் நமக்கு ஹுஸ்னுல் லன்னு இருக்கும் என்றால் அவருடைய படைப்புகளும் நல்லவையாகத்தான் இருக்கும்.
படைப்புகளிடத்தில் எப்பொழுது நாம் நல்லெண்ணம் கொள்கின்றோமோ அவர்கள் அப்படியே மாறி போவார்கள். அவர்களிடத்தில் அப்படிப்பட்ட பண்புகளை அல்லாஹ் வெளிப்படுத்துவான். நம்முடைய முன்னற்றி ரோமங்கள் ரப்பினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றன என்றால் நாம் ஏன் ரப்பை தவிர்த்து விட்டு மற்றவர்களை பற்றியே நாம் யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும்? அன்பிற்குரியவர்களே, இதை நாம் நம்முடைய ஷேக் நாயம் அவர்களிடத்தில் எந்த அளவிற்கு நாம் பயின்றிருக்கின்றோம் என்பதை நீங்கள் பரிசீலித்து பாருங்கள். நம் ஒவ்வொருவருடைய நெஞ்சத்தை தொட்டு நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஹலால் ஹராமை பற்றிய சிந்தனை நமக்கு கொஞ்சமாவது இருந்திருக்கிறதா? அல்லது மற்றவங்களை பேசுறதை பற்றி போன்ற ரெண்டு தாலீம்களையுமே ஷேக் நாயம் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய அமானிதங்களை வழங்கினார்கள். போன தாலீமில் பாசன் ஃபாஸ் திக்கரை கடைபிடிப்பதை பற்றிய பயிற்சியை நமக்கு வழங்கினார்கள். வெறுமனே பையத்து கொடுத்தேன், ஏதோ ஒரு அமலை செய்ய, ஓ நீயாச்சு ஓ ரப்பாச்சு என்பதாக விட்டுவிடக்கூடிய ஒரு ஷேக் அல்ல நம்முடைய ஷேக் நாயகம் ஷேக் முரப்பி. நம்மை வளர்த்தெடுக்கக்கூடியவர். நம்ம ஒவ்வொருவருடைய குறைகளும் அவர்களுக்கு கண்ணுக்கு முன்னால் தெரியும். அல்லாஹ் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கணும். திரும்ப திரும்ப அந்த பாவங்களில் போய் நம்ம விழுந்துடுறோம். அன்பிற்குரியவர்களே, போன தாலிமிலே நம்முடைய ஷேக் நாயகம் அவர்கள் கலாமுடைய இத்ராக்கை நமக்கு அமானிதமாக வழங்கினார்கள். பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சையும் ரப்பை கொண்டுதான் நான் பேசுகின்றேன் என்ற உணர்வோடு நீங்கள் பேசுங்கள். மற்றவனை பற்றி எப்போ நம்ம குறை பேச மாட்டோம்? அந்த நாவிலே வரக்கூடிய அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் ரப்பினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. ஒரு நிமிடத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்மை பேச விடாமல் செய்துவிட முடியும். நம்மை ஊமையாக்கி விட முடியும். நாம் உண்மையிலேயே ஊமைகள் தான். அல்லாஹ்வினுடைய கலாமை கொண்டுதான் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இப்படி இந்த உணர்விலேயே அந்த இத்ராக்கிலேயே இது கலாமுடைய நாள், இது சமாஅத்துடைய நாள், இப்படி அல்லாஹ்வினுடைய சபா சிஃபாத் 7 தன்மைகளையும் ஒவ்வொரு நாளிலும் பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்து நம்முடைய நிலைகளை நாம் மேம்படுத்திக் கொள்கின்றோம் என்றால் அப்பொழுது நாம் பெறக்கூடிய அந்த இன்பம், அதனுடைய உச்சகட்டமான ஒரு நிலை நமக்கு மற்றவர்களை பற்றிய கஷ்பு அந்த இடத்திலே கிடைத்து போய்விடும். அதை தவிர்த்து விட்டு நாம் அனைத்து நிலைகளிலுமே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, யார் என்ன ஏமாத்துவானோ, எவன் எனக்கு கேடு விளைவிப்பானோ, இப்படியே நாம் அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை தான் நாம் சாபமாக பெற்றிருக்கின்றோம். அல்லாஹ் மிகப்பெரிய வரமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த ஞானப்பாட்டை நமக்கு வழங்கி நம்மை காத்து கொண்டிருக்கின்றான். கஷ்பினுடைய நிலையை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா லட்சத்தில் ஒரு மடங்காவது பிச்சையாக நமக்கு வழங்கக்கூடிய பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, அதனுடைய தொடர்ச்சியில ஞானவான்கள் இப்படியும் சொல்கின்றார்கள், மற்றவர்களை பற்றிய கள்ளம் கபடம் இல்லாத ஒரு நிலையை அந்த இடத்திலே மேற்கொள்ள வேண்டும். ஞானத்தை நீங்கள் சரியான முறையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், உங்களிடத்தில் மற்றவர்களை பற்றி சரியான கணிப்பு வர வேண்டும் என்றால், மற்றவர்கள் மீது ஹிக்குது என்று சொல்லக்கூடிய அவர்கள் மீது கள்ளம் கபடம் கொண்டிருக்கக்கூடிய, அவன் மேல எனக்கு தீராத கோபம் என்பதாக வன்மத்தை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கடைசியாக இப்படியும் விளக்கம் சொல்லப்படுகின்றது, எப்பொழுதும் முலாசமத்துர் ரிலா, எப்பொழுதும் அல்லாஹ் வழங்கியதை நான் திருப்தியோடு ஏற்றுக்கொண்டேன், அவனுக்கு நான் நன்றியுள்ள அடியானாக இருப்பேன் என்பதாக திருப்தி காணக்கூடிய ஒரு வாழ்க்கை, கனாத்து போதும் என்ற மனநிலை கொண்ட ஒரு வாழ்க்கை, அல் இஸ்திகாமத்து கதிரில் இஸ்திதா, முடிந்த வரையிலும் ஒரு அமலின் மீது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை.
அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றான் அல்லவா, இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், நம்முடைய ரப்பு இறைவன் தான் என்பதாக சொல்லக்கூடியவர்கள் அத்தோடு சொல்லிக் கொண்டிருக்க மாட்டார்கள். சும்மஸ்தகாமு, அவர்கள் அதிலே நிலைத்திருப்பார்கள். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிக்கத்து, அப்பொழுது வானவர்களே அவர்களின் மீது இறங்கி அவர்களின் மீது நீங்கள் பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், மற்றவர்களை பற்றி அச்சம் கொள்ளாதீர்கள் என்பதாக சொல்லி அவர்களை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு மகத்தான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் அந்த இடத்தில் வழங்குகின்றான். இதையெல்லாம் நாம் யாரிடத்திலிருந்து பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்? அதைத்தான் நாம் இங்கே சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். பையத்து பெற்றவர்களே, ஷேக் நாயம் அவர்களுடைய கரம் பற்றியவர்களே, இந்த நிலைப்பாடுகளில் கொஞ்சமாவது நமக்கு இருக்கும் என்றால் நாம் அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்யணும். நம்ம எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். கொஞ்சமாவது நம்முடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் இது போன்ற இந்த தவறுகளிலிருந்து கலைந்து ரப்பை உணரக்கூடிய, கொஞ்ச நேரம் அல்லாஹ் அல்லாஹ் என்பதாக துதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருந்தால் இந்த உலகம், உலகத்தில் உள்ள அத்தனையை விடவும் அது பெரிசு. அத்துன்யா மல்ஊனுன் வமா ஃபீஹா மல்ஊனத்துன் இல்லா திக்ருல்லாஹி வமா வாலா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், இந்த உலகமே சாபத்திற்குரியது, உலகத்தில் உள்ளவை அத்தனையும் சாபத்திற்குரியவை. அதிலே அல்லாஹ் அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நிமிடங்களை தவிர, அதற்கு தொடர்புடைய மற்ற அந்த அம்சங்களோடு நாம் வைத்திருக்கக்கூடிய தொடர்புகளை தவிர அத்தனையும் சாபத்திற்குரியவை. எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் நம்முடைய ஷேக் நாயம் அவர்களுக்காக அவர்களிடத்திலிருந்து பெற்ற இந்த மகத்தான பாக்கியத்திற்காக நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மதிக்கக்கூடிய அளவை விடவும் ஒரு உன்னதமான நிலையிலே நம்முடைய ஷேக் நாயம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை அந்த மர்த்தபாவில வைத்திருக்கின்றான். அவர்களிடத்திலிருந்து பயன்பெறுவதற்காக நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாம் காத்திருக்க வேண்டும். அடுத்த 2 நாட்கள் தாலீம் நடைபெறுகின்றது. அதிலும் நாம் பங்கேற்று நாம் அந்த நம்முடைய தரத்தினை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்பிற்குரியவர்களே, நாம் நம்முடைய அனைத்து நிலைகளிலும் நம்மோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அனைவரிடத்திலும் நாம் அந்த அம்சங்களை தெளிவுபடுத்தி காண்பிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அண்மையில் இஸ்லாஹ் மாத இதழுக்காக ஷேக் நாயம் அவர்களுடைய தொடர்ந்த அந்த பயிற்சியின் மூலமாக இந்த ஞானப்பாட்டையில் சில விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு சில தேடல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த அம்சத்திலே ஒரு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா ஒரு அறிவை, அந்த ஞானத்தை தெளிவுபடுத்தி காண்பித்தான். மிக முக்கியமான ஒரு செய்தி அது. நாம் சக மனிதர்களை பற்றிய பல சந்தர்ப்பங்களிலே நல்லவங்களாக இருப்பாங்க, அவங்கள பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இருப்போம். கெட்டவங்களாக இருக்கிறவங்கள நல்லவங்க நினைக்கிறது, நல்லவங்களாக இருக்கிறது கெட்டவங்க நினைக்கிறது. இதில் சரியான ஒரு நிலைப்பாட்டு, அதிலும் குறிப்பாக உண்மை நிலை தெரியும் வரையிலும் பொறுத்திருக்கக்கூடிய, கோபப்பட்டு அந்த சந்தர்ப்பத்தில் பல குடும்பங்கள் சிதறி போகக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கிறோம். பல குடும்பங்கள் இன்று திருமணத்தினுடைய ஆரம்ப நிலைகளிலேயே ஒன்றுமில்லாமல் போய்விடக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். பொறுமையற்ற ஒரு நிலை. அல்லாஹ் உண்மை நிலையை தெளிவுபடுத்த வேண்டும், முகாஷபத் ஏற்பட வேண்டும், உள்ளத்திலே ஷரஹ சதுர் தெளிவு ஏற்பட வேண்டும். அதுவரையிலும் பொறுமை காக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு நம்மிடத்தில் இல்லை.
நம்முடைய ஞானவான்களின் மூலமாக அந்த பொறுமையை நாம் கற்றுக்கொள்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் வரலாற்று பூர்வமாக ஒரு நிகழ்ச்சியில் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்கினான். பாயசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, பாயசீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக மகத்தான ஒரு சுல்தானுல் ஆரிஃபீன் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக உயர்ந்த தரத்திலே இருக்கக்கூடியவர்கள். இந்த மாரிஃபத்து ஞானங்களை பெற்றவர்களிலெல்லாம் அரசர், ராஜாவாக திகழ்ந்தவர்கள். அவர்களுடைய குடும்பத்தினுடைய நிலை என்ன வரலாறு சொல்லி காண்பிக்கின்றது. அவர்களுக்கு வாய்த்த மனைவி அவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு மனைவி. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பணிகளையும் பாயசீல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பார்ப்பார்கள். வீட்டை கூட்டுவார்கள், துணி துவைப்பார்கள், குப்பைகளை எல்லாம் வெளியிலே கொண்டு போய் போடுவார்கள், சமையல் வேலை செய்வார்கள். எல்லாம் முடிந்ததற்கு பிறகு நீ ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்பதாக சொல்லி அந்த பெண்மணி அவர்களை அடிப்பார். எந்த அளவிற்கு என்றால் செருப்பால் அடிக்கக்கூடிய அளவிற்கெல்லாம் சென்றிருக்கிறார் என்பதாக வரலாற்றை சொல்லி காண்பிக்கப்படுகின்றது. இம்சை பொறுக்க முடியவில்லை, அவர்களால் இந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவர்கள் ஒரு கட்டத்தில் நம்ம எப்படியாவது போய் காட்டில் போய் இபாதத் செஞ்சு பொழைச்சிக்கிறோம் என்பதாக சொல்லி அங்கிருந்து புறப்பட்டாங்க. புறப்பட்டு ஒரு காட்டு பகுதிக்கு போனாங்க. அங்கே போனால் ஒரு குழுவினர், இபாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு குழுவினர் இருந்தார்கள். அவர்களை அவர்கள் பார்க்கின்றார்கள். அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக தொழுகிறாங்க, கொள்றாங்க. சில பேர் நினைக்கிறோம் இல்லையா, எப்படியாவது பள்ளியாசலில் போய் கடந்துட்டா கூட போதும், இந்த பொம்பளையுடைய தொந்தரவு தாங்க முடியலை. இதை அப்படி மாற்றியும் பார்க்கலாம். பெண்கள்லாம் வந்திருக்காங்க இல்லையா, பல ஆண்களை விட்டு எப்படியாவது ஓடி போயிடலாம், நீங்கள்லாம் விக்ரம மஜ்லிஸுக்கு போய் தப்பிச்சுக்கிறீங்க, எங்களையும் கூட்டு போங்கன்னு சொல்கிற மனைவிமார்கள் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில அவர்கள் அந்த காட்டுப்பகுதிக்கு சென்றார்கள். காட்டுப்பகுதியில் இபாதத் செய்யக்கூடிய அந்த கூட்டத்தினரை பார்த்து அவர்கள் ஒளிந்திருந்து அவர்கள் என்னதான் செய்கின்றார்கள் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது அவங்களுக்கு ஒரு நீண்ட நேரம் வணக்கி கொண்டே இருக்கின்றார்கள், இபாதத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ கடைசியாக அவர்களுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்படுகின்றது, உணவு வேலை வருகின்றது, பசி தாகம் எடுக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் எப்படி சாப்பிடுவார்கள்? இந்த காட்டுப்பகுதியில் எங்கே பார்த்தாலும் மிருகமாக தெரியுது, உணவு கொண்டு வருவதற்கான வேலையே வாய்ப்பே இல்லையே. இப்படிப்பட்ட ஒரு நிலையில நாம் எப்படி அதை அடைந்து கொள்வது? இப்படி அவர்கள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது ஒருவர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிறு குன்று போன்ற ஒரு மலை மீது ஏறுகின்றார். அந்த மலையில ஏறி இப்படி துவா செய்கிறார், யா அல்லாஹ், நான் உன்னை வணங்குறதுக்காக வேண்டி நாங்கள்லாம் இப்படி ஒதுங்கி வந்துட்டோம். இந்த ஊர்ல ஒரு பெரிய மகான் இருக்கிறார், அவர் பேரு பாயிஸ்தில் பிஸ்தாமி. ரொம்ப பொறுமையான மனுஷன். எந்த அளவுக்கு பொறுமையான மனுஷன், தன்னுடைய மனைவியினுடைய எல்லா தொந்தரவுகளையும் தாங்கி கொண்டு அவர் பொறுமையாக அவர் வீட்டிலே காத்து, இவர் பின்னா நின்று ஒளிஞ்சிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கார். பின்னா நின்று இவங்க என்னென்ன செய்யறாங்க என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில அவங்க துவா செய்யறாங்க, யா அல்லாஹ், இந்த ஊர்லயே பெரிய பொறுமையாளர் ஒருத்தர் இருக்கிறார். அந்த பொறுமை, அவருடைய மனைவியை அவர் சகித்துக் கொண்டிருப்பதையெல்லாம் நாங்கள் கண்கூடாக பார்க்கிறோம். அந்த பொறுமையின் பொருட்டால் எங்களுக்கு நீ என்ன செய்வாயாக, ரிஸ்க் வாழ்வாதாரம் வழங்குவாயாக. உடனே வானத்திலிருந்து வானவர்கள் இறங்கி வர்றாங்க.
உணவுப் பொருட்கள் இறங்குது, மண்ணு செல்வா இறங்குறது மாதிரி உணவுப் பொருட்களும் தண்ணீரும் இறங்குகின்றது. இதை பார்த்த உடனே பாயிசுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குழப்பம் வந்துருச்சு. என்னடா நம்ம மனைவி விட்டு விரண்டு போய் ஒடியாந்துருக்கிறோம், ஆனால் இவங்க என்ன செய்யறாங்க, நம்முடைய பொறுமையை பொருட்டாக்கி அதனுடைய பரக்கத்தினால் எங்களுக்கு ரிசுக் கொடுன்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் ரிசுக்கு தர்றான். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சிரமங்கள், நாம் சகித்து கொண்டிருக்கக்கூடிய அதனுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நமக்கு வாழ்வாதாரமே வழங்குவானா, ரிசுக்கே வழங்குவானா? யோசித்து பார்த்தால் பலருடைய வாழ்க்கையில் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம எதனை சகித்துக் கொண்டிருக்கின்றோமோ, பெற்றோரை சகித்துக் கொண்டிருப்போம், பிள்ளைகளை சகித்துக் கொண்டிருப்போம், நம்முடைய மனைவி மக்களை சகித்துக் கொண்டிருப்போம். இப்படிப்பட்ட ஒரு சகிப்புத்தன்மையினுடைய விளைவாகத்தான் அப்பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நமக்கு வாழ்வாதாரத்தை வழங்குகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார் அல்லவா, ஹல் துன்சரூன இல்லா பி துஆஃபாயிக்கும், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய பலவீனர்களுக்காகத்தான் நீங்கள் உணவே வழங்கப்படுகின்றீர்கள், வாழ்வாதாரமே வழங்கப்படுகின்றீர்கள். அப்படி உடனே ஹஸரத் பாயிசுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வீட்டுக்கு வேகமாக ஓடியான்ட்டாங்க. வந்து பார்த்தா பலமான வரவேற்பா இருக்கு. பலமான வாங்க வாங்க, எங்கே போயிட்டீங்க, ரொம்ப நேரமாக உங்களை பார்க்கல, உங்களை பார்க்காம இருக்க முடியல, மனைவி இப்படியெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்ததே இல்லை, இதுக்கு முன்னே நீ இப்படிலாம் இருந்தது இல்லையம்மா அப்படின்னு சொல்றது மாதிரி அங்கே அந்த பெண்மணி அவர்கள் எதிர்கொள்கின்றார்கள். அப்பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அவர்களிடத்தில் மன தெளிவை ஏற்படுத்துகின்றான். அப்பொழுது அவங்க வாய்விட்டு கேட்கிறாங்க, என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு காலமா என்னை செருப்பால் அடிக்கக்கூடிய செயலெல்லாம் நீ செய்திருக்கின்றாயே, இப்பொழுது என்ன ஏற்பட்டு போச்சு? அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இப்பொழுது உண்மையிலே மஅமூராக அவளா அந்த அல்லாஹ்வினுடைய கட்டுப்பாட்டிலே வைக்கப்பட்ட ஒரு பெண்ணாக நான் இவ்வளவு காலம் இருந்தேன், இப்பொழுது அல்லாஹ் என்னை விடுவித்து விட்டான். இப்படி செய்கின்ற ஒரு கட்டளை என்னை அந்த சந்தர்ப்பத்திலே வலியுறுத்தி கொண்டே இருந்ததை நான் அப்படி செய்தேன். இப்பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா என்னை விடுவித்து விட்டான், என்னை மன்னித்து விடுங்கள், நான் உங்களுக்கு சரியான மனைவியாக இருப்பேன். இது எப்படி நடக்கின்றது? இது எதனால் நடக்கின்றது? நல்ல உணர்வுகளின் மூலமாக, அல்லாஹ்வை பற்றிய சரியான எண்ணங்களை கொள்வதன் மூலமாக. நாம் எப்பொழுது நம்முடைய பிரச்சனைகளை முன்வைத்து அதிலிருந்து தப்பித்து ஓடுவதற்காக முயல்கின்றோமோ அப்போ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா மேலும் மேலும் பிரச்சனையை தான் அதிகப்படுத்துறான். ஞானவான்களுடைய தர்பாரை நோக்கி நாம் வர வேண்டும். லா மல்ஜ மின்ஹு இல்லா இலைஹி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹ்விடத்திலிருந்து தப்பிப்பதற்கு அவன் பக்கமே தஞ்சம் அடைவதை தவிர வேறு வழியே கிடையாது. அவன்கிட்ட தான் ஓடியாரணும், அவனுடைய தர்பாருக்கு தான் வரணும், அவனை அறிந்த பெரியார்களுடைய தர்பாருக்கு தான் வரணும். என் வாழ்க்கையில் ஏன் இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, எனக்கு அதை பத்தி புரியவே இல்லையே, இப்படி நினைக்கக்கூடிய ஒரு நிலை ஒருவரிடத்திலே வந்துவிட்டால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அப்பொழுது ஒரு மகத்தான ஒரு நிலைகளை அந்த இடத்திலே ஏற்படுத்தி விடுகின்றான். அப்பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பார்வைகளை தீட்சண்யம் மிக்கதாக மாற்றுகின்றான். மற்றவர்களை பற்றிய கணிப்பை சரியான முறையிலே செய்யக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் அந்த இடத்திலே ஏற்படுத்துகின்றான். ஞானவான்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம். ஒருவர் ஒரு சபையிலே வந்திருக்கும் பொழுது ஒரு பெரியார் ஞானவான்கள் அப்பொழுது இப்படி சொன்னார்கள், உன்னுடைய பார்வையில விபச்சாரத்தினுடைய சாயல் தெரிகின்றது, விபச்சாரத்தினோ. அப்போ ஒருவரை பார்க்கும் பொழுதே அவர் என்ன ஒரு சிந்தனையில இருக்கிறார் என்பதை பற்றிய சிந்தனை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்தக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அந்த மன தெளிவை இந்த இடத்தில் ஏற்படுத்துகின்றான். இது ஞானப்பாட்டையினுடைய விளைவு. அது நாம் இஸ்லாம் இஸ்லாம் என்பதாக சொல்லியே நாம் ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ளே இதை செஞ்சா போதும், தொழுகு நோன்பு சக்காத் இருந்தால் போதும் என்பதாக நாம் நினைக்கின்றோமே. இன்றைய காலைய தாலிமாத்தில் ஷேக் நாயம் அவர்கள் சொன்னார்கள், நம்முடைய தரீக்கத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? அல்லாஹ்வால் கபூலியத் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிலைக்காத நம்முடைய அமல்கள் வர வேண்டும். அல்லதீன லல்ல சாயும் ஃபில் ஹயாத்தி துன்யா, வாழ்க்கை முழுக்க ஒரு அமலை செய்து செய்து மறுமையில போய் பார்த்தா புசுன்னு ஒண்ணுமில்லாம போயிடும். பஞ்சர் பண்ணி விட்டுறாங்க. ஷேக் நாயம் அடிக்கடி சொல்லுவாங்க, அல்லாஹ் அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட நம்முடைய என்ன நிலைகள், நம்முடைய சிந்தனைகள், அல்லாஹை பற்றிய சரியான புரிதலின்மை, இது அத்தனையும் நம்முடைய அமல்களை எல்லாம் வீணாக்கி விடக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு தடையாக அந்த சந்தர்ப்பத்தில் அமைந்து விடுகின்றது. அன்பிற்குரியவர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஜாப், ஒரு திரை அந்த இடத்தில் ஏற்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது அந்த திரையின் மூலமாக அல்லாஹ்வை பற்றிய தவறான சிந்தனைகள் நமக்கு ஏற்பட்டு ரப்பை தரிசிக்கக்கூடிய அந்த நிலையிலிருந்து நாம் விலக்கப்பட்டவர்களாக நாம் மாறி போகின்றோம். இபாதத்தில் நமக்கு இன்பம் இல்லை, இபாதத்தில் நமக்கு எந்த விதமான ஒரு சுவையும் மற்ற ஒரு நிலை ஏற்பட்டு விடுகின்றது. ஆனால் இந்த ஞானவான்களின் மூலமாக நாம் கிடைத்திருக்கின்ற இந்த பாக்கியம் என்பது என்னெல்லாம் நமக்கு அதை கொடுக்கும்? அல்லாஹ்வை பற்றிய ஞானத்தை கொடுக்கும், இபாதத்துகளிலே ஒரு சுவை நமக்கு ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனால் எல்லா விதமான ஒரு மன தெளிவையும் அந்த இடத்திலே பெற்றவர்களாக ரப்புக்கு முன்னால் நிற்பவர்களாக நாம் மாறிவிடுவோம். ரப்புக்கு முன்னால் அன் தாபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபைல்லம் தக்குன் தராஹு ஃபைன்னஹு யராக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஹ்சான் என்பதற்கு நமக்கு விளக்கம் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வை நீ பார்த்து கொண்டிருப்பதை போன்று வணங்க வேண்டும். என்றாவது ஒரு நாள் நாம் வணங்கி இருக்கின்றோமா? அல்லாஹ்வை நாம் பார்த்து கொண்டிருப்பதை போன்று நாம் வணங்கக்கூடிய அந்த இன்பத்தை நாம் இந்த ஞானப்பாட்டை இலைப்பட்டுக் கொள்கின்றோம். அதனுடைய தொடக்க நிலையிலேயே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்காக கொஞ்சம் நாம் முஜாஹதா செய்ய வேண்டும். வஜாஹிது ஃபில்லா வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி, அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி இருப்பதை போல மற்ற எதற்கோ ஃபீ சபீரில்லா அல்ல, ஃபீ சபீரில்லா என்பதாகவும் குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் பாதையிலே போராடுவது, அல்லாஹ்வினுடைய விஷயத்திலே நாம் போராட வேண்டும். ரப்பை நான் எந்த அளவிற்கு நான் உணர்ந்திருக்கின்றேன், ரப்பை என்ன உணர்வதற்காக என்ன முயற்சி செய்திருக்கின்றேன். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பாசன் பாச திக்ரு செய்ய சொல்லி நம்முடைய ஷேக் நாயம் பயிற்சி கொடுத்தாங்க. நம்ம எத்தனை பேர் செஞ்சிருக்கிறோம்? நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஷேக் நாயம் அவர்கள் சொல்லித்தந்த அந்த அமலை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக செம்மைப்படுத்த செம்மைப்படுத்த அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய காட்சியை அவன் நமக்கு முழுவதுமாக வழங்காவிட்டாலும் கூட அவன் நம்ம பார்க்கிறான்றது முராக்கபாவினுடைய உணர்வாவது நமக்கு ஏற்படும். அவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் உள்ளச்சமாக நமக்கு ஏற்படும். பயமற்றவர்களாக நாம் எல்லா விதமான பாவ காரியங்களிலும் துணிச்சலாக ஈடுபடக்கூடிய அந்த ஆபத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வோம். எனவே நாம் நம்முடைய ஷேக் நாயம் அவர்களுடைய அந்த கதிரை, அதனுடைய மதிப்பை, அவர்களுடைய மதிப்பை நன்கு உணர்ந்தவர்களாக நாம் செயல்பட வேண்டும். இந்த பையத்தை நாம் மென்மேலும் மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஒவ்வொரு சிஃபத்திலும் அந்த காலகட்டங்களிலே நாம் பயிற்சி மேற்கொள்ளக்கூடியவர்களாக கலாமை இத்ராக் செய்ய சொல்லி கொடுத்தாங்க.
அதனுடைய ஆர்வத்தின் காரணத்தினால் இந்த தாலீம் வருது, இந்த தாலீம்ல ஷேக் நாயம் அவர்கள் என்ன சொல்வார்களோ என்ற ஆவல் கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதிலே பயிற்சி செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்ம பேசும் பொழுது ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ்வை கொண்டுதான் பேசுகின்றேன் என்ற உணர்வோடு இருப்போம் என்றால் அப்பொழுது தேவையற்ற வார்த்தைகள் நம்மிடத்தில் வராது. தேவையற்ற செவியை நாம் பயன்படுத்த மாட்டோம், பார்வைகளை நாம் பயன்படுத்த மாட்டோம். குறுகிய கால இந்த வாழ்க்கையில நம்முடைய அமல்கள் எல்லாம் வீணாகி போய்விடக்கூடிய அந்த ஆபத்திலிருந்து நாம் அப்பொழுது தப்பித்துக் கொள்ளலாம். எனவே இந்த ஒரு மிகப்பெரிய இந்த கதிர் செய்யக்கூடிய இந்த நிலையை மதிப்பை உள்ளாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலையை நாம் நம்மிடத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஷேக் நாயம் அவர்கள் எப்படியெல்லாம் என்னை விட என் பிள்ளைங்கள்லாம் ராஜாக்களை மாதிரி வரணும்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய தரம் என்ன, நம்முடைய தரம் என்ன? கால் தூசுக்கு கூட பெறாதவர்களாக பாவிகளாக நாம் அமர்ந்திருக்கின்றோம். அவங்க சொல்றாங்க, என்னை விட என் பிள்ளைங்கள்லாம் பெரிய பெரிய ராஜாக்களை போன்று வர வேண்டும், அதற்காக நான் உழைக்கின்றேன். இந்த 80க்கு மேற்பட்ட வயதிலும் தள்ளாத இந்த நிலையிலும் அவருடைய உடல் நலனை கருத்தில் கொள்ளாமல் இவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டு ஒவ்வொரு நாளும் சோம்பேறிகளான எங்களை வைத்துக்கொண்டு அந்த செயல்களுக்கு லாயக்கே இல்லாத தகுதி இல்லாதவர்களை நாம் தன்னுடைய சபையில் அவர்களை கொஞ்சமாவது மேம்படுத்திடணும், இந்த பிள்ளைங்கள்ட்ட ஒரு நல்ல பாத்திரங்களாக இருக்கிறாங்க, இவங்களை மேம்படுத்திடணும் என்பதற்காக அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றான் அல்லவா, அந்த பேராவல் நம்முடைய ஷேக் நாயம் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. எனவே நாம் அவர்களுக்கு சாத் தேனா, அவர்கள் சொல்வதைப் போல அவர்களுக்கு நாம் கொஞ்சம் கொஞ்சம் ஈடு கொடுக்க வேண்டும். அந்த நிலையில வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஷேக் நாயம் அவர்கள் விரும்பக்கூடிய அந்த பாத்திரங்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.